அனைத்து கிராமங்களுக்கும் உலர்களங்களை தமிழக அரசு அமைத்து கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரி, நாங்கள் எல்லாம் விளைவிச்ச மக்காச்சோளத்தை அறுவடை செய்து ரோடுகளில் கொட்டி காய வைக்க வேண்டிய ஒரு அவல நிலையம் உள்ளது. அதாவது குவிண்டால் ஒன்றுக்கு 3000 ரூபாய் விலை நிர்ணயம் செய்து போர்க்கால அடிப்படையில் இந்த மக்காச்சோளத்தை அரசே கொள்முதல் செய்தால் விவசாயத்தை தழைய வைக்க முடியும் என்று அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
உடுமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உலர்களங்கள் இல்லாததால் விவசாயிகள் பொள்ளாச்சி திண்டுக்கல் நெடுஞ்சாலையில் மக்காச்சோளம் காய வைக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. திருமூர்த்தி மற்றும் அமராவதி அணை நீரை கொண்டு ஆண்டு முழுவதும் மக்காச்சோளம் பயிரிடப்படும் இப்பகுதியில் ஏக்கருக்கு நடவு, உரம், மருந்து உள்ளிட்டவற்றிற்கு ரூபாய் 50,000த்திற்கு மேல் செலவாகிறது. முன்பு ஏக்கருக்கு 50 மூட்டைகள் வரை கிடைத்த மகசூல் தற்போது 20 மூட்டைகளாக குறைந்துள்ளது. இடைத்தரகர்கள் ஆதிக்கத்தால் குவிண்டாலுக்கு ரூபாய் 2100 மட்டுமே கிடைப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். குவிண்டாலுக்கு ரூபாய் 3000 ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும் என்று கிராமங்கள் தோறும் உலர்களங்கள் அமைக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தமிழ்நாடு திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதி விவசாயிகளாகிய நாங்கள் மக்காசோளம் அதிகப்படியாக பயிர் செய்து வருகிறோம். ஆனால் தமிழக அரசு எங்களை கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு சூழல். தற்சமய காலத்தில் அமெரிக்கன் புழு, படைப்புழு போன்ற அதிக நோய்களில் தாக்கப்பட்டு குருத்துக்கு மற்றது இளம்பயிரிலிருந்து பெருசாக வரைக்கும் மருந்து யூஸ் பண்ணி தான் விளைவிக்க வேண்டியதாக இருக்குது. ஆகையினால செலவு ஒரு ஏக்கருக்கு 50,000த்திலிருந்து 60,000 வரைக்கும் வருகிறது. இப்போ வச்சிருக்கிற விலை எங்களுக்கு அசலே வராதா இருக்குதுங்க, விவசாயமே பண்ண முடியாது. ஆகையினால அந்தந்த ஊரில் எங்களுக்கு உலர்களம் இருந்தால் தான் மக்காச்சோளத்தை காய வைக்க முடியும். இல்லைன்னா பூஞ்சான மாரி அது விலை இல்லாமே வேஸ்ட்டாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அனைத்து கிராமங்களுக்கும் உலர்களங்களை தமிழக அரசு அமைத்து கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரி, நாங்கள் எல்லாம் விளைவிச்ச மக்காச்சோளத்தை அறுவடை செய்து ரோடுகளில் கொட்டி காய வைக்க வேண்டிய ஒரு அவல நிலையம் உள்ளது. அரசு கவனத்தில் எடுத்து போர்க்கால அடிப்படையில் கிராமந்தோறும் உலர்களம் தேவை, தேவை, தேவை. மேலும் அரசு கவனத்தில் இதை எடுத்து எங்களை காப்பாற்ற வேண்டும். விவசாயிகளை, விவசாயம் அழிவின் விளிம்பில் உள்ளது. ஆகையினால் ஆதார விலையாக மூட்டை 100 கிலோ மூட்டை குவிண்டால் ஒன்றுக்கு 3000 ரூபாய் அறிவிக்க வேண்டும். அறிவித்தால்தான் அடுத்த ஆண்டு மக்காசோளம் பயிரிட முடியும். இல்லையே இந்த விவசாயத்தை விட்டு கூலி தொழிலுக்கு போவதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. தற்சமயம் மக்காச்சோளத்துக்கு விலை 2100லிருந்து 200 ரூபாயை கொடுக்கிறார்கள். இந்த விலை சத்தியமாக விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகாது, உங்களுக்கு தெரியும். தயவு கூர்ந்து அரசு கவனத்தில் கொண்டு ஆதார விலையாக ஏக்கர் ஒன்றுக்கு, அதாவது குவிண்டால் ஒன்றுக்கு 3000 ரூபாய் விலை நிர்ணயம் செய்து போர்க்கால அடிப்படையில் இந்த மக்காச்சோளத்தை அரசே கொள்முதல் செய்தால் விவசாயத்தை தலைய வைக்க முடியும் என்று அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம்.